தலையில் குண்டடிப்பட்டு மயிரிழையில் உயிர் தப்பி பிழைத்த அசாத்திய மனிதர்கள். தலையில் குண்டடிப்பட்டால் மறுநொடியே இறந்து விடுவார்கள் என்பது எழுதப்படாத சட்டம். அப்படி சம்பவத்தை கண்டால் அவர் இறந்துதான் இருப்பார் என்றே நாம் எண்ணுவோம். ஆனால் தலையில் பலத்த குண்டடிப்பட்டு மரணத்தை வென்று திரும்பியவர்களும் சிலர் இருக்கின்றனர். மலாலா யூசுப் சாய். பாகிஸ்தானில் பெண் கல்வி பற்றி பேசியதற்காக தலையில் சுடப்பட்ட நபர் மலாலா. இவரது மண்டை ஓட்டில் இருந்து தண்டுவடம் நோக்கி பாய்ந்தது தோட்டா. மரணத்தை கட்டித் தழுவி திருப்பி அனுப்பிவிட்டு பெண் கல்விக்காக மீண்டும் குரல் கொடுக்க ஆரம்பித்தார் மலாலா. இதற்காக இவர் நோபல் பரிசு பெற்றிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பேட்ரிக், அயர்லாந்து. இவருக்கு குண்டடிப்பட்டு தோட்டாவின் உலோகத்துண்டு மூளையை பதம் பார்த்தது. அமெரிக்காவில் நடந்த ஒரு கொடூரமான துப்பாக்கி சூடு நிகழ்வை கண்ட சாட்சி இவர். இந்நிகழ்வை கொலம்பியா ஷூட்டிங் என்று குறிப்பிட்டு கூறுகின்றனர். துப்பாக்கி சூட்டில் இருந்து தப்பித்தது மட்டுமன்றி முழுமையாக குணமடைந்தார் இவர்.
tamilvoice.com.
Demi செக்ஸ்டனின். இந்த பெண்மணியின் கதை ஒரு கனவு போன்றது. இவரது கணவரே இவரை சுட்டார். அதிசயக்கத்தக்க வகையில் இவர் முழுமையாக குணமடைந்து வந்தார். ரிச்சர்ட் நோரிஸ். துப்பாக்கி சூட்டில் தனது பாதி முகத்தை இழந்தவர் ரிச்சர்ட் நோரிஸ். பல அறுவை சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டு மனித வரலாற்றிலேயே முதல் முறையாக முக மறு உருவ அமைப்பு சிகிச்சை பெற்றார் இவர். 2012 இந்த அறுவை சிகிச்சை தொடர்ந்து 36 மணி நேரங்கள் நீடித்தன. எம்ஜிஆர். ஒரு வாக்குவாதத்தில் எம்.ஆர். ராதா எம்ஜிஆரை துப்பாக்கியால் சுட்டார். தலைக்கு குறிவைத்த அந்த தோட்டா அவரது தொண்டையில் பாய்ந்தது. தோட்டா வெற்றிகரமாக நீக்கப்பட்டது. இதன் பிறகே எம்ஜிஆரின் குரல் வளம் மாறியது. சும்மா காச்சும். இதுவரை பார்த்தது சீரியஸ் மேட்டர். இது சும்மா உழலாச்சுக்கும். உலகிலேயே தலையில் குண்டடிப்பட்டு மலையின் உச்சியில் இருந்து கீழே விழுந்து உயிர் தப்பித்தது ஒருவர் மட்டுமே. அது வேறு யாரு, நம்ம இருமுகன் படத்தின் கதாநாயகி நயன்தாராதான்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.